மறைவு ஸ்தானங்கள். இப்போ எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்திலிருந்து 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம்னு மறைவு ஸ்தானங்களிலே குரு இருக்கக்கூடாது. குரு மறைந்தாலே குருவனுடைய காரகங்கள் நமக்கு பிரச்சனையாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னம். இப்போ இந்த மேஷ லக்கணத்திற்கு 6ஆம் இடமான கன்னியில மறையக்கூடாது. அதே போல மேஷ லக்கணத்திற்கு 8ஆம் வீடான செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சிகத்திலையும் மறையக்கூடாது. அதே போல லக்கணத்துக்கு 12ஆம் இடமான அவரது சொந்த வீடான மீனமனையிலையும் அவர் மறையக்கூடாது. மீனத்தில் அவர் ஆட்சியாக இருந்தாலும் இந்த லக்கணத்துக்கு அவர் 12ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அப்ப இந்த லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதியும் ஒருவேளை ஏதாவது விதத்துல பங்கப்பட்டு இருந்துச்சு, குருவும் லக்கணத்துக்கு 12ல மறைந்திருந்தால் அப்ப குழந்தை தொடர்பான ஏதாவது சிக்கல் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். குரு ஆட்சியா தான் இருக்கிறார், இருந்தாலும் அதுல அந்த காரகத்துல ஏதாவது குறைகள் இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு ஜாதகத்திலையும் எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு 6, 8, 12ஆம் இடங்களிலே குரு இருப்பது குருவினுடைய காரகத்திலே குறை.